ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to pretty family. இன்றைக்கி கஷ்டம்னு நினைக்கிற டெய்லி லைஃப் வேலைகளை கை வலிக்காமல் எப்படி சுலபமாக செய்வதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டென்ஷன் இல்லாமல் வேலைகளை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்க கொண்டு போகிற லஞ்சு பேக் இருக்கும். இந்த லஞ்சு பேக்குடைய ஜிப்பு வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஸ்டக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாதிரி தான் இந்த லஞ்ச் பேக் வந்து ஸ்டக் ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக வந்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். நம்மளுடைய சோப்பு, அன்றாட நம்ம சோப்பு யூஸ் பண்ணுவோம். அந்த சோப்பை வச்சே நம்ம வந்து சூப்பரான இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த சோப்பை நல்லா இந்த ஜிப்பு மேலே நல்லா ரப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெழுகுவர்த்தி கூட நீங்கள் ரப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஈஸியாக வந்து ஒரு ரெண்டு மூணு முறை தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே போதும், இது வந்து சூப்பராக நமக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் டிப்புக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் டூ, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ்லாம் வச்சுருப்போம். இந்த பாக்ஸ் ரொம்ப நாள் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், ஒரு மாதிரி டல் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கோல்கேட் பவுடரை வச்சு தான் நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண போகிறோம். கொஞ்சமாக இந்த கோல்கேட் பவுட்ரு வந்து போட்டுக்கோங்க ஒரு கிண்ணத்தில். டிஷ்யூ பேப்பர் வச்சு இது மேலே ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து மினு மினுன்னு ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் எல்லா பாக்ஸுக்குமே செய்யலாம். சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். அதுவும் இல்லாமல் ஒரு மினுமினுப்பு வந்துடும் இதில். இது வந்து ரொம்பவே சூப்பரான டிப்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு கோல்கேட் பவுடரை வச்சு நம்ம இவ்வளோ டிப்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இந்த இயரிங்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். இந்த கிளிப்ஸில் இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த கல் எல்லாம் கீழே விழுந்துடும். ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது வந்து டல் ஆகிடும். அந்த மாதிரி டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இது. டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து இந்த ஸ்டோன்ஸ் மேலே வந்து அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கும். அதுவும் இல்லாமல் கீழே விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இயரிங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அதெல்லாம் வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் டிப்புக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் ஜாம் பாட்டில்ஸ்லாம் வாங்கி வச்சுருப்போம். இதில் வந்து எக்ஸ்பிரி டேட்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. நம்ம கை வந்து தொட்டு தொட்டு எடுக்கிறதுனால இந்த எக்ஸ்பிரி டேட் வந்து அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எக்ஸ்பிரி டேட் தெரியாமல் நம்ம சாப்பிட்டுடுவோம். ஸோ அதை அழியாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி செல்லோ டேப் இருக்கும். அந்த செல்லோ டேப் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த செல்லோ டேப்பை அந்த இடத்துல ஒட்டி விட்டுடுங்க. கண்டிப்பாக வந்து எத்தனை நாள் இந்த பாட்டில் காலி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்பிரி டேட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அழியாது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் டிப்புக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த நெயில் பாலிஷ் வைக்கிறது ரொம்பவே பசங்க விரும்புவாங்க. அந்த மாதிரி நம்ம கை தெரியாமல் கீழே விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் வந்து இந்த டெயில்ஸில் வந்து ஒட்டிக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடும். இந்த டிப்பு ஃபாலோ பண்ணிங்கன்னா இதை சீக்கிரமாக ரிமூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா ரப் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ரப் பண்ணிங்கனாவே போதும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு அந்த இடம் வந்து பளிச்சுன்னு மாறிடும் பாருங்கள். ரப் ரொம்பவே கஷ்டப்பட்டு தேய்க்க தேவையில்லை. சும்மா நம்ம ரப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாவே அந்த இடத்துல இருக்கிற அந்த நெயில் பாலிஷ் ரிமூவ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப்புக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் சிக்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக இருக்கும். நியூஸ் பேப்பரை வச்சு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நியூஸ் பேப்பர் வந்து கார்னர் கொஞ்சமாக மடித்து எடுத்துக்கோங்க. நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டீல் டப்பா வந்து வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து செலோ டேப் போட்டு கொஞ்சமாக ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு முறை செலோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. இதை வந்து அப்படியே கழுத்தி எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிற இந்த பேப்பரை உள்ளே விட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இதை வந்து செல்லோ டேப் போட்டு நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டஸ்ட்பின் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நம்ம வந்து ஈரமான பொருள் வந்து இதில் போடக்கூடாது. நம்ம வந்து ட்ரையான பொருளை வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். நம்ம கிச்சனுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் நான் நிறைய செஞ்சு வச்சுப்பேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் டிப்புக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் செவன், இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான நியூஸ் வந்து நமக்கு இருக்கும். இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து சீக்கிரமாக நம்ம எப்படி ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், வெளியே போக தேவையே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு தான் நம்ம ஜெராக்ஸ் எடுக்க போகிறோம். இப்போது இந்த ஏ ஃபோர் ஷீட் மேலே வந்து ஒரு பொருளை அப்ளை பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி மெழுகுவர்த்தி இருக்கும். அதை வச்சு தான் இந்த கேண்டல் வச்சு தான் நம்ம ரப் பண்ணுறோம். இது நல்லா ரப் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ரப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை அப்படியே அந்த பக்கம் கவிழ்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரூபாய் காயின் இருக்கும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட. அந்த ஒரு ரூபாய் காயினை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால நம்ம எப் நம்ம எது ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது அப்படியே ஜெராக்ஸ் ஆகி வந்துடும். நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த ஒரு ரூபாய் காயினை வச்சு நம்ம சூப்பராக ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ மெதுவாக வந்து இதை எடுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஜெராக்ஸ் ஆகி வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லெஃப்டில் இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம ரைட்டில் மாற்ற போகிறோம். இப்போ இந்த பக்கம் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கேண்டிலை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்படி தேய்ச்சி விட்ட பிறகு நம்ம இதை ஹாஃபாக மடித்து எடுத்துக்கலாம். அதே காயினை வச்சு நல்லா ரப் பண்ணி விடுங்க. நமக்கு தேவையான இம்பார்ட்டண்ட்டான பொருளை வந்து டக்குன்னு நம்ம எடுக்கணும் ஜெராக்ஸ் அப்படின்னா வெளியே போகவே தேவையில்லை. ஸோ நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜெராக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இன்னும் அழுத்தின்னு வந்து தேய்ச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பதியும். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.